அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை மலரே உன்னை நேசித்தேன். இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். அன்னைக்கு திவாகர் ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தான். பார்ட்டியில அவனுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அதுல ஒரு ஃப்ரெண்டோட தங்கையும் வந்திருந்தா. எல்லாரும் நல்லா தண்ணி அடிச்சுட்டு ஆட தொடங்கி இருந்தாங்க. பொதுவா பார்ட்டிகள்ல கலந்துக்கிட்டாலும் தண்ணி அடிக்கிறது இல்ல. ஆனா இன்னைக்கு மட்டும் அவன் மனசு ஏனோ கலங்கி போயிருந்தது. அவனும் ஒரு கிளாஸ் எடுத்தான். அவன் நண்பர் சுந்தர் அவனை விசித்திரமா பார்த்தான். தன் தங்கை ரூபினியை கூப்பிட்டு அவனுக்கு அறிமுகப்படுத்தி வச்சான். அவளும் சிரிச்சுக்கிட்டே கை குலுக்கினான். அவன் அறிமுகப்படுத்தி வச்சானோ இல்லையோ, அதுல இருந்து அவனை விட்டு விலகவே இல்லை. திவாகர் கூட சேர்ந்து அவளும் குடிச்சா. அவன் கூடவே டான்ஸ் ஆடினா. கொஞ்ச நேரம் இருந்தவனுக்கு அலுப்பு தட்டவே அவன் கிளம்பினான். ஆனா அவ விடவே இல்லை. ஏன் இதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? என் கூட கொஞ்ச நேரம் இருக்கக்கூடாதா? தன் அழகான விழியை சுழற்றி அவன்கிட்ட சிரிச்சுக்கிட்டே கேட்டா. திவாகர் தனக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டான். பெரிய இடத்து பெண்களோட சவகாசத்தை பத்தி அவனுக்கு தான் நிறைய தெரியுமே. இல்ல, கொஞ்சம் வேலை இருக்கு, என்ன விடவா? அவன் லேசா சிரிச்சுட்டு அங்கிருந்து நகர அவன் கொஞ்சமும் எதிர்பாராத நேரத்துல அவன் கன்னத்துல ஒரு முத்தமிட்டா. திவாகர் ஒரு நிமிஷம் அப்படியே நின்னான். அதுக்கப்புறம் எந்த சலனமும் இல்லாம அவளை ஒரு பார்வை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். அந்த நிமிஷம் அவனுக்கு நிரூபாவை தவிர வேற எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. நிரூபாவும் ஒரு நாள் இப்படிதான் திவாகருக்கு ஒரு முத்தம் கொடுத்தா. அவன் அதுல உறைஞ்சு போய் நின்னான். அவன் கண்கள்ல சலனம், நெஞ்சு படபடத்துது. அந்த நிமிஷம்தான் அவன் வாழ்க்கையில எவ்வளவு சுகமான ராகங்கள். அந்த நிமிஷத்தை கண் மூடி சில நேரம் ரசிச்சான். அவன் வாழ்க்கையில வசந்த காலமே தேர்ல ஏறி வந்த மாதிரி இருந்துச்சு. இப்பவும் கண்ணம் குறுகுறுக்க கை தானாகவே கன்னத்தை தடவுச்சு. அந்த முத்தம் ஒரு ஒரு பெண் கிட்ட இருந்து அவனுக்கு கிடைச்ச முதல் முத்தம். அவன் ஆண்மைய அசைச்சு பார்த்த முத்தம். அன்னைக்குதான் முதல் முறையா தன்னையே உணர்ந்தான். அவனும் சிரிச்சுக்கிட்டே அவளுக்கு திருப்பி ஒரு முத்தம் தரும்பொழுது அவன் முகம் எப்படி செவந்திருந்தது, எவ்வளவு வெட்கம். ஆனா அது எல்லாமே ஒரு நிமிஷத்துல பொய்யாயிடுச்சே. உன்னை எவ்வளவு தூரம் நம்பினேன். எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்க அந்த முகத்துல இன்னைக்கு ஒரு சின்ன சிரிப்புக்கே அவ்வளவு பஞ்சமா போயிடுச்சு. திவாகர் வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. மனசு நிரூபாவை தான் சுற்றி சுத்தி வந்தது. வெளியில நிரூபா இல்ல, கண்டிப்பா அவ அறைக்குள்ளதான் இருப்பா. இங்க வந்ததுல இருந்தே இப்படிதான் எந்நேரமும் அறைக்குள்ளேயே கிடக்குறா. திவாகர் ரூம்குள்ள பார்த்தான். நிரூபா படுத்திருந்தா. மெல்ல ரூம்குள்ள வந்து கதவை சாத்தினா. தாழ் போடுற சத்தம் கேட்கவும் தலையை திருப்பி பார்த்தா. அவன் பக்கத்துல வர்றத பார்த்ததும் நெஞ்சு படபடத்துது. இருந்தாலும் வெளிக்காட்டிக்காம பேசாம அமைதியா படுத்திருந்தா.
வேண்டான்னு சொன்னாலும் விடவா போறான்? அது பத்தாதுக்குன்னு கூட கொஞ்சம் வெறித்தனம் அதிகமாகும். இப்போ எதையும் எதிர்க்கிற சக்தி மனசுலயோ உடம்புலயோ இல்ல. நிரூபா, அவன் மெதுவா கூப்பிட்டான். அவன் குரல்ல ஏதோ ஒரு மாற்றம் இருந்தது. கண்களை மட்டும் திருப்பி அவனை பார்த்தா. நீ எனக்கு முதல் முறையா முத்தம் கொடுத்தியே, அது போல இன்னைக்கு எனக்கு ஒரு முத்தம் கொடுக்க முடியுமா? அவனே கேட்டான். அவ திடுக்கிட்டு பார்த்தா. அவளுக்கு எரிச்சலா வந்தது. முதல் முறையா கொடுத்தாலும் கடைசி முறையா கொடுத்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. முணுமுணுத்தா. என்ன முணுமுணுப்பு? நான் சொல்றது காதுல விழுதா இல்லையா? அழுத்தமா கேட்டான். என்னால முடியாது. ஏன்? உனக்கு என்ன என்ன அலுத்து போச்சா? புதுசா வேற யாரையும் தேடுறியா என்ன? மனசாட்சியே இல்லாம கேட்டான். அவ கோபத்தோட அவனை பார்த்தா. நான் வேணா கொடுக்கட்டுமா உனக்கு? சொன்னவன் அவளை இழுத்து பிடிச்சி அவன் கண்ணத்துல மாறி மாறி முத்தம் தந்தான். அவன் குடிச்சிருக்கான்னு நல்லா தெரிஞ்சுது. எதுவும் பேசாம அமைதியா இருந்தா. அவளோட நெஞ்சு துடிக்கிறது அவனுக்கே கேட்டுது. அவன் முகத்தை பார்த்தான். அந்த கண்கள்ல தான் எவ்வளோ வெறுமை. இனிமே எனக்கு வாழ்க்கையில எதுவுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்ற மாதிரி இருந்தது. அவன் எழுந்து எனக்கு பசிக்குது, வந்து தோசை ஊத்தி கொடு அப்படின்னு சொல்ல இவன் எழுந்து போய் தோசை சுட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா. சமையல் கட்டுல ஏதோ சத்தம் கேட்கவே லக்ஷ்மி வேக வேகமா எழுந்து வந்தா. இவ தட்டுல தோசையோட வரவும், ஏண்டி திருட்டு நாயே, எப்ப நான் தூங்குவேன்னு காத்திருந்து நான் தூங்கினதும் இப்படி தோசை ஊத்தி சாப்பிட வந்துட்டியா? இப்படி திருடிதான் வாழணுன்ற ஒரு வாழ்க்கைக்கு எதுக்கு உயிரோட இருக்கணும்? பேசாம இந்த உயிரை விட்டுட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லதும் இல்லாம அவ கண்ணத்துல ஒரு அற அரைஞ்சா. இவ்வளவுத்துக்கும் திவாகர் அங்க டைனிங் டேபிள்ல உட்காந்துட்டு இருக்கான்றத அவ கவனிக்கவே இல்லை. அவ அரைஞ்ச வேகத்துல அவ கையில இருந்த தட்டு கீழே விழுந்தது. திவாகருக்கு ஒண்ணுமே புரியல. காலையில வரைக்கும் அம்மா நல்லா தானே இருந்தா, இப்ப என்னாச்சு இவங்களுக்கு, என்ன நடக்குது ஒண்ணுமே புரியலையே. அவன் குழப்பத்தோட பார்த்தான். ரெண்டு நாளாவே கீதா வீட்டுக்கு வந்து போனதுல இருந்து லக்ஷ்மி நிரூபா மேல பயங்கர கோபமாதான் இருந்தா. இப்படியும் ஒரு பெண்ணான்னு நினைச்சு நினைச்சு அவளுக்கு அவ மேல வெறியே அதிகமாயிடுச்சு. அவளுக்கு மாடியில வேலையே இல்லைனாலும் நாலஞ்சு முறை அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு இதை கொண்டு போய் மொட்டை மாடியில காய வைன்னு ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருந்தா. நிரூபாவுக்கு மட்டும் அவ ஏதோ கோபத்துல இருக்கான்னு புரிஞ்சதால பேசாம அமைதியா இருந்தா. ஆனா தன் மேல எதுக்கு இவ்வளவு கோபம்ன்றதுதான் அவளுக்கு புரியல. மாடிக்கு வெயில்ல போயிட்டு வந்ததுல நாக்கு வறண்டு போயிடுச்சு. குடிக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜை திறந்து ஐஸ் வாட்டர் எடுத்தா. அதுக்கு கூட லக்ஷ்மி திட்டினா. அவ பேசின பேச்ச கேட்டதும் தண்ணிய ஒரு வாய் கூட குடிக்காம திரும்பவும் அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு போயிட்டா. காலையில இருந்து இட்லி ஊத்து சட்னி அரைன்னு வேலை வாங்கிட்டே இருந்தா. வேலையை முடிச்சுட்டு ரெண்டு இட்லி எடுத்து வச்சு சாப்பிடும்பொழுது, சரி யாரை ஏமாத்துறதுக்காக இப்படி ஒரு பிழப்பு பிழைச்சிட்டு இருக்க, உண்மையிலேயே இது என் மகனோட குழந்தை தானா பொய் சொல்லாம சொல்லு, உன் வயித்துல வளர்ற அந்த சனிய யாரோட இது அப்படின்னு கேட்க இட்லியை எடுத்து வாய்க்கிட்ட கொண்டு போனவ அதையும் சாப்பிடாம கை கழுவிட்டு எழுந்துட்டா. மத்தியானம் சாப்பிட போகும்பொழுது எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதால சாதத்துல தண்ணி ஊத்தி வச்சுட்டேன், உனக்கு வேணும்னா அதை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு ஏளனமா சொன்னா. இப்படியே ரெண்டு நாள் ஆச்சு அவளுக்கு சரியான சாப்பாடு போட்டு. ஏண்டி எவனுக்கோ பிள்ளைய சுமந்துட்டு இங்க என் வீட்டுக்கு வந்து என் பிள்ளையோட குழந்தைன்னு சொல்லி எங்களை ஏமாத்த பாக்குறியா? எதுக்கு? அவன்கிட்ட இருக்கிற மொத்த சொத்தையும் எழுதி வாங்க தானே இந்த திட்டம். வீட்டை விட்டு வெளியே போக போறியா இல்லையா சொல்லிட்டு அவ கழுத்தை பிடிச்சு தள்ளினா. அது வரைக்கும் எதுவும் பேசாம அமைதியா இருந்த திவாகர் ரெண்டடி எடுத்து வச்சு கீழே விழ போன அவளை எட்டி பிடிச்சான். அம்மா பக்கம் திரும்பி, ஏம்மா இப்படி பண்றீங்க? அவனும் கோபமா கேட்க அவ்வளவுதான், அவர் மலமலன்னு அவனை திட்ட ஆரம்பிச்சிட்டார். டேய் யாருடா இவா? நீ சொன்னதுக்காகத்தான் இவளை நம்பி வீட்டுக்குள்ள சேர்த்தேன். இப்போ இவளை பத்தின எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இவ ஒரு நடத்த கெட்டவ தானே? எத்தனையோ பேர் கூட லாட்ஜில் தங்கி பணத்துக்காக இப்படியெல்லாம் நடந்துகிட்டவா. பணக்கார வீட்டு பையன்களா பார்த்து பிரிச்சுக்குவாளாமே. அவங்க சொத்தை எல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு அவங்கள விட்டு ஓடி போயிடுவாளாம். சொத்தை கொடுக்கலன்னா போலீஸ் கிட்ட போவேன், இல்ல கொலை பண்ணிடுவேன்னு கூட மிரட்டுவாளாம். திவாகர், நீ எனக்கு இருக்க ஒரே பிள்ளை, நீ எனக்கு வேண்டாமா? நீ ஏன்டா இவளை நம்புற? அவளுக்கு இருக்கிற அத்தனை கஸ்டமர்ல நீயும் ஒரு ஆள். நீ இல்லைன்னா அவளுக்கு இன்னொரு மாப்பிள்ளை கிடைப்பான். எனக்கு நீ அப்படியா? நீ தானே என் வாழ்க்கையோட ஆதாரமே. நீ நல்ல ஒரு பெண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனா இவ மட்டும் வேண்டாம். லக்ஷ்மி ஏதேதோ சொல்ல இதை கேட்டு திவாகரே ஆடி போயிட்டான். அம்மா என்ன பேசுறீங்க? முதல்ல நீங்க பேசுறத நிறுத்துங்க, காது கொடுத்து கேட்க முடியல கோபமா சொன்னான். எதுக்குடா நான் நிறுத்தணும்? ஒரு நல்ல குடும்பத்து பெண்ணா இருந்தா கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியா வைத்த தள்ளிட்டு நிப்பா? இல்ல வீட்டை விட்டு தான் வருவாளா? அவன் மேல தப்பு இல்லைன்னா இது வரைக்கும் இப்படி மானம் கெட்டு உயிரோட இருப்பாளா? நல்ல ஒழுக்கமுள்ளவளா இருந்தா எவனோ ஒருத்தனோட பிள்ளைய வயித்துல வாங்கிக்கிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண முடிவு எடுப்பாளா? இதுல இருந்தே தெரிய வேண்டாம் இவ எப்படிப்பட்டவனோ இவ குடும்பம் எப்படிப்பட்டதுன்னு. முதல்ல இவளை இங்கிருந்து விரட்டி அடி, இவளை வீட்டை விட்டு போக சொல்லு. எனக்கு இவளை பார்க்க பார்க்க கோபமா வருது. லக்ஷ்மி கோபமா கத்திட்டே இருக்க இவ்வளோ பேச்சுக்களையும் வாங்கினவ அதுக்கு மேல நிக்க முடியாம டைனிங் டேபிள் மேல சரிஞ்சா. அம்மா எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், இப்ப நீங்க போய் படுங்க. அவன் அம்மா பேசினத அவனாலே தாங்கிக்க முடியல. பாவம் அவன் எப்படி தாங்குவா? அவளை கை தாங்கலா கூட்டு போய் அவ அறையில படுக்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்க இருந்துட்டு அவன் தன்னோட அறைக்கு போயிட்டான். ராத்திரி மூணு மணி இருக்கும். அவன் அறை கதவை தட்டுற சத்தம் கேட்க எழுந்து வந்து கதவை திறந்தான். அவன் அம்மா தான் நின்னுகிட்டு இருந்தா. பதட்டமா இருந்தா. என்னம்மா ஆச்சு? திவாகர் அவளை காணோண்டா, மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை கேட்டதும் திவாகர் மொத்தமா கலங்கி போனான். கீழே கடகடன்னு இறங்கி ஓடினான். அவன் அறை முழுக்க தேடினான். கதவை திறந்துகிட்டு வெளியே வந்தான். மழை ஜோன்னு கொட்டிக்கிட்டு இருந்தது, இடி மின்னலோட. வெளியே மெயின் கேட்லயும் பார்த்தான். மெயின் கேட்டும் பூட்டி தான் இருந்தது. திரும்ப தோட்டத்து பக்கம் ஓடினான். அங்குள்ள ஒரு பெஞ்சில் சிலை போல உட்காந்துக்கிட்டு இருந்தா. அந்த நிலையில அவளை பார்த்ததும் அவன் மனசு ஒரு நொடி நின்னு போயிடுச்சு. பக்கத்துல போய் அவ தோல்ல கை வச்சான். அவ இவன் பக்கம் திரும்பி கூட பார்க்கல. குனிஞ்ச தலை நிமிராம உட்கார்ந்துகிட்டு இருந்தா. அவ்வளோ மழையில நனைஞ்சும் அவளுடைய நெஞ்சு கொதிப்பு அடங்கவே இல்லை. அதுக்கு மேலேயும் தாழாம அவளை நெஞ்சோட அப்படியே சேர்த்து அணைச்சுக்கிட்டான். நிரூபா, வா வீட்டுக்கு போகலாம். அவ அசையாம உட்கார்ந்திருந்தா. மின்னல்கள் கண்ணை பறிக்கிற அளவுக்கு வெட்டுச்சு. மரங்கள் எல்லாம் கீழே விழற மாதிரி வேகமா ஆடிக்கிட்டு இருந்தது. ஆனா அவ எதையுமே உணர்ற நிலையில இல்ல. எவ்வளோ கெஞ்சி பார்த்தான், அவன் அசையவே இல்லை. அவன் அம்மா போய் இவ்வளோ நேரம் ஆகுதே, அவனும் காணுமேன்னு தேடிக்கிட்டே தோட்டத்து பக்கம் வந்தா. இவங்க இருக்கிறத பார்த்துட்டு, முதல்ல அவளை உள்ள கூட்டிட்டு வாடா, வயிற்று பிள்ளைத்தாச்சி, இப்படி இடி மழையில உட்காந்துட்டு இருக்க கூடாது சொல்லிட்டு உள்ள போனான். அதுக்கப்புறமும் ரொம்ப நேரம் அவன் அவளை கெஞ்சிக்கிட்டே இருந்தான். அவ வரவே இல்லை. இதுக்கு மேலேயும் தாளாதுன்னு அவளை அப்படியே தூக்கினான். இந்த நிலைமையில அவளை தூக்குறது கஷ்டமா இருந்தாலும் வேற வழி இல்லாம மூச்சு பிடிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு அவளை தூக்கிக்கிட்டு அவளோட அறைக்கு போனான். இவ்வளோத்துக்கும் எந்த ஒரு சலனமும் இல்லாம அவ அமைதியா எங்கேயோ வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தா. அவளை பிடிச்சு உலுக்கினான். அதுக்கப்புறம் அவ கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விட்டான். அந்த சுளியர்ன்ற ஒரு அறையில வலி தாங்காம ஆன்னு கன்னத்தை பிடிச்சுக்கிட்டா. அப்பதான் அவ சுய நினைவுக்கே வந்தானே சொல்லலாம். முதல்ல துணியை மாத்து, நீ சொல்றத கேட்க அவ என்ன நீ தாலி கட்டின பொண்டாட்டியா? பணத்துக்காக வந்தவ தானே, எதை எதை எப்படி எப்படி செய்யணும்னு அவளுக்கு தெரியும். அம்மா முதல்ல நீங்க வெளியே போங்க, அவ துணி மாத்திட்டு வரட்டும். அவங்க அம்மாவை வெளியே அனுப்பி வச்சான். இவன் பீரோவை திறந்து நைட்டி ஒன்னு எடுத்து கொடுத்தான். அவ அமைதியா வாங்கி அந்த நைட்டிய மாத்திக்கிட்டா. அவளை அப்படியே தன் மடி மேல படுக்க வச்சு முதுக தடவி கொடுத்தான். அவ கண்கள்ல இருந்து கண்ணீர் வழிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில லக்ஷ்மி தன் தம்பிக்கு ஃபோன் பண்ணி அவரை அவசரமா வர சொன்னான். அவரும் குடும்பத்தோட கிளம்பி வந்தாரு. லக்ஷ்மி தன் மகன் கிட்ட, நான் தாண்டா அவன் மாமாவை வர சொன்னேன், உனக்கும் அவர் பெண்ணுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணலான்னு இருக்கேன், கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலான்னு உன் வசதிக்கு ஏத்த மாதிரி சொல்லு, நான் அவங்க கிட்ட தகவல் சொல்லணும். லக்ஷ்மி சொல்ல அவனுக்கு வந்துச்சே கோபம். யாரை கேட்டு இந்த ஏற்பாடை செஞ்சீங்க? என்னால் இதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியாது.
ஏன் ஒத்துக்க முடியாது? நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க ஒருபோதும் நான் ஒத்துக்க மாட்டேன். அம்மா, எனக்கு நீங்களே வேண்டான்னு சொல்ற அளவுக்கு அந்த நிலைக்கு என்னை கொண்டு வந்துடாதீங்க. எனக்கு அவ மட்டும்தான் வேணும். அவளை மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அவளை நீங்க கவனிச்சுக்கலனாலும் பரவாயில்ல, சித்திரவதை பண்ணாம இருங்க போதும். அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் உயிரோடு இருக்க மாட்டேன். திவாகர் சொல்ல லக்ஷ்மி காதுல எதுவுமே நுழைஞ்ச மாதிரி தெரியல. லக்ஷ்மியோட தம்பி வீட்டுக்கு வந்ததும் அவ நிரூபா கிட்ட, இவ தான் என் தம்பி மக, இவளை தான் என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஆனா அவன் தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்றான். நீ இங்கேயே இந்த வீட்டுல இருக்கிறதால தான் அவனும் தயங்குறான்னு நினைக்கிறேன். அதனால தயவு செய்து நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போயிட. இன்னைக்கு பேசி முடிச்சுட்டு தட்டு மாத்திக்கிட்டு கல்யாணத்தை அப்புறமா வச்சுக்கலான்னு இருக்கோம். அதனால நாங்க பேசும்பொழுது நீ இங்க இருக்க வேண்டாம். உன்னால இப்போ வெளியவும் போக முடியாது. பேசாம நீ தோட்டத்துல போய் கொஞ்ச நேரம் இரு. எல்லாம் முடிஞ்சதும் உனக்கு சொல்லி அனுப்புறேன் கோபமா சொன்னான். அவளும் சரின்னு தலையாட்டிட்டு தோட்டத்துக்கு போனா. அதுக்கப்புறம் உள்ள வரவே இல்லை. தோட்டத்துல நிறைய மரங்கள் இருந்துச்சு. அதுல ஓரளவுக்கு விதவிதமான பழங்களும் இருந்தது. பசி வைத்த கில்ல அந்த பழங்களையும் பிஞ்சுகளையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சா. ஆனாலும் பசி அடங்கின பாடு இல்ல. ஆனாலும் வேற வழி இல்லையே. சாயந்தரம் வரைக்கும் அப்படியே பொழுத கழிச்சா. அப்படியே தூங்கவும் செஞ்சா. சாயந்தரம் ஆச்சு. மெதுவா எழுந்து அவ ரூம்க்கு வந்து கண்ணாடி முன்னாடி நின்னா. அவ கோலத்தை பார்த்ததும் அவளுக்கே சீன் ஆயிடுச்சு. தலையெல்லாம் கலைஞ்சு போயிருக்க சீப்பு எடுத்து தலை வாரிக்கிட்டு இருந்தா. கையில இருந்த சீப்பு நழுவி கீழே விழ அதை குனிஞ்சு எடுக்க முடியாம தவிச்சு போய் நின்னுட்டு இருந்தா. அதை பார்த்ததும் திவாகர் உள்ள வந்து குனிஞ்சி அந்த சீப்பை எடுத்து கொடுத்தான். அவன் முகம் ரொம்ப சோர்வா இருக்கதை பார்த்ததும், கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாமா நிரூபா? திவாகர் கேட்டான். அவ அவனை ஆச்சரியமா பார்த்தா. இது வரைக்கும் அவன் இப்படி அவகிட்ட பேசினதும் இல்ல, இந்த மாதிரி வெளியில போலான்னு கூப்பிட்டதும் இல்ல. வெளியில கூப்பிட்டு போறானே, சாப்பிடுறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பானா? பாவம், பசி அவளை வேற எதை பத்தியும் யோசிக்க விடல. பசி எவ்வளவு கொடுமையானதுன்றது அவளுக்கு இன்னைக்குதான் புரிஞ்சுது. சரின்னு தலையாட்டினா. சரி, அப்ப போய் வேகமா ட்ரெஸ் மாத்திட்டு வா. அவ ரெடி ஆயிட்டு வந்ததும் ரெண்டு பேரும் கார்ல கிளம்பி போனாங்க. எங்கே போகலாம்? அவளுக்கு வாய் வரைக்கும் வார்த்தை வந்தாலும் எப்படி சொல்றது, ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போன்னு. அவ யோசனையா அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்க அவளை சரியா புரிஞ்சவனா காரை கொண்டு போய் ஒரு ஹோட்டல் முன்னாடி நிறுத்தினான். என்னென்னமோ ஆர்டர் பண்ணா. சாப்பாடை எடுத்து வாயில வைக்கும் பொழுது அவ கைகள் எல்லாம் நடுங்குச்சு. அந்த சாப்பாடை பார்க்கும் பொழுது அவளையும் அறியாம கண்ணுல இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பிச்சுது. என்ன நிரூபா இது, எதுக்கு இப்படி நீ அழுவுற? இப்படி பொது இடத்துல எல்லாம் நீ அழலாமா? கண்டிப்பா சொன்னான்.
அவ உடனே கண்ணை தொடச்சிக்கிட்டு வேக வேகமா சாப்பிட்டா. சாப்பிட்டு முடிச்சதும் காருக்கு வந்தாங்க. இவளுக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல இருந்தது. எனக்கு ஏதாவது இனிப்பா சாப்பிடணும் போல இருக்கு, வாங்கி தரீங்களா? அவளும் தயங்கி தயங்கி கேட்டா. அதை கேட்கும் பொழுது அவனுக்கு சுரீர்னு இருந்துச்சு. இவ்வளோ மாசத்துல இன்னைக்கு தான் அவ முதல் முறையா தனக்கு இது வேணும்னு கேட்டிருக்கா. ஆனா அவ ஸ்வீட் சாப்பிடக்கூடாதே, நீ தான் இனிப்பு சாப்பிடக்கூடாதே, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். அவ திடீர்னு இப்படி சொன்னதும் அவன் குழப்பமா அவளை பார்த்தான். நான் சீக்கிரம் செத்து போயிடுவேன்னு தானே என்கிட்ட இப்படி நல்ல விதமா நடந்துக்கிறீங்க, என்னை இப்படி வெளியில கூட்டிட்டு வந்து எனக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க, அப்போ கையோட எனக்கு இனிப்பும் வாங்கி கொடுங்க. அவன் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அவளை இறுக அணைச்சிக்கிட்டான். என்னை கொல்லாதே நிரூபா, நீ இந்த மாதிரி எல்லாம் பேசாதே, என்னால தாங்கிக்க முடியல. நான் சாகிறதுக்கு பயப்படலங்க, அந்த நாளை தான் நான் சந்தோஷமா எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நான் கொஞ்சம் கொஞ்சமா உங்க கண்ணு முன்னாலே சாகணும், அதை நீங்க பார்த்து பார்த்து ரசிக்கணும். என் உயிர் பிரிஞ்ச பிறகு என் உடலை நீங்க பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப பெரிய ஆசை. இல்லைன்னா நான் ஏன் இவ்வளோ மாசம் உயிரோட இருக்க போறேன்? உங்க அம்மா என்னை எவ்வளோ பேச்சு பேசினாங்க, என்னை வேசின்னு சொன்னாங்க. இப்பவும் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட எவ்வளோ அவமானத்தோட கூனி குறுகி இருக்க வேண்டி இருக்கு தெரியுமா? இந்த குழந்தைய உங்ககிட்ட பெற்று கொடுத்துட்டு நான் சந்தோஷமா செத்து போறேன். நீங்க வளர்த்து ஆளாக்கிக்கோங்க. சாக போற எனக்காக எதுக்கு நீங்க கல்யாணம் வேண்டான்னு சொல்றீங்க? நான் வேணா எங்கேயாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் தங்கிக்கட்டுமா? அவ பாட்டு பேசிக்கிட்டே இருந்தா. அவன் எதுவும் பதில் சொல்லாம இறங்கி போய் அவளுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். வரும்பொழுது ஒரு சின்ன பையன் வண்டி ஓட்டிக்கிட்டு வந்து அவன் மேல மோதிட்டான். அவன் மோதின வேகத்துல திவாகர் கால் தடுக்கி கீழே விழ அதை பார்த்த நிரூபா திவான்னு கத்திக்கிட்டே கீழே இறங்கி வந்தா. அவன் என்னமோ விழுந்த வேகத்துல வேகமா எழுந்து நின்னுட்டான். எனக்கு ஒன்னும் இல்லை நிரூபா, அவன் பதில் சொல்ல அவன் நெஞ்சு அழுத்தி பிடிச்சுக்கிட்டு தன் முகத்துல வழிஞ்ச வியர்வைய முந்தானையால தொடச்சிக்கிட்டா. எனக்கு அடிபடல, எதுக்கு இப்படி பயப்படுற? அவ தலைய ஆதரவா வருடி கொடுத்தான். எதுக்கு இப்படி என் மேல பாசம் காட்டுற மாதிரி நடிக்கிறீங்க? நான் சொன்ன ஒரு பொய்க்கு என்னை ஏன் இப்படி சித்திரவதை செய்றீங்க? என்னால தாங்கிக்கவே முடியல. எனக்கு எப்பதான் இதுல இருந்து விமோச்சனமோ? நான் செத்தாதான் இவங்க மனசு குளிருமோ என்னமோ. தலையில அடிச்சுக்கிட்டு ஓன்னு அழுதான். திவாகர் அப்படியே கல்லா இறுகி போய் உட்கார்ந்துட்டு இருந்தான். இங்க வீட்டுல லக்ஷ்மி திவாகரை கேட்காமலேயே நிச்சயதார்த்த பத்திரிகையும் அடிச்சிட்டா. திவாகர் அவங்க அம்மா புடிச்சு நல்லா கத்தினான். எம்மா, நம்ம கஷ்டப்படும் பொழுது இவங்க எல்லாம் எங்க போனாங்க? இப்ப ஏதோ பெருசா தம்பி பொண்ணு தம்பி பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்க, அப்பெல்லாம் எங்க போனாங்க? நம்ம எவ்வளோ கஷ்டத்துல இருக்கும் பொழுதும் ஒரு உதவி செஞ்சிருப்பாங்களா? இப்ப பணம் வந்ததும் பொண்ணு கொடுத்து உறவாட வந்துட்டாங்களா? அன்னைக்கு ஒரு நாள் உங்க சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போயிருந்தியே, பக்கத்துல இருந்தவர் இது யாருன்னு கேட்டதுக்கு இது என் தங்கச்சி பையனோ இல்ல என் மருமகனோன்னு அவர் சொல்லல. என் பக்கத்துல நின்ன பெரியப்பாவை கை காட்டி அவரோட தம்பி பையன்னு சொன்னாரு. வீட்டுக்கு போனவனுக்கு ஒரு வாய் சோறு கூட போடல. இப்ப மட்டும் மூச்சுக்கு முன்னூறு தடவை மாப்பிள்ள மாப்பிள்ளன்றாரு. அப்ப எங்க போச்சான் இந்த பாசம் எல்லாம், இந்த சொந்தம் எல்லாம்? இதே நம்ம கிராமத்துல இன்னும் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அன்னாட சாப்பாட்டுக்கு அல்லாடிக்கிட்டு இருந்தோம்னா இவர் வந்து இப்படி பொண்ணு கொடுப்பாரா? எல்லாம் பணம் பண்ற வேலை. மனுஷனை மதிக்காதவங்க உறவை மதிக்கிறாங்க. பணத்துக்கு மட்டும் மதிப்பு கொடுக்கறவங்க வீட்டுல பெண் எடுத்தா என்ன மரியாதை கிடைக்கும்? எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல என் பணத்துக்கு மட்டும் மரியாதையா? எனக்கு இந்த உறவும் வேண்டாம், இந்த சம்மந்தமும் வேண்டாம் அப்படின்னு முடிவா சொல்லிட்டான். ஆனா அவங்க அம்மா லேஸ்ல விடுறதா இல்ல. ஓ, அவங்க எல்லாம் பணத்துக்கு வந்திருக்காங்கன்னா இப்ப வந்திருக்காளே, அவன் மட்டும் எதுக்கு வந்திருக்கா? உன் சொத்துக்காகத்தானே. இப்ப அவன் மட்டும் உன் பணத்துக்கு அலையிலையா? ஏன் உன்கிட்ட படுத்து உன் சொத்தை எல்லாம் எழுதி வாங்கல அவ? லக்ஷ்மி இப்படி சொன்னதும் திவாகர் வாய் அடைச்சு போயிட்டான். இவங்க கிட்ட இந்த விஷயத்தையெல்லாம் யார் சொன்னது? இவங்களுக்கு எவ்வளவு தூரம் உண்மை தெரியும்னு தெரியலையே. அது தெரியாம நாமா போய் எதுவும் வாய் விடக்கூடாதுன்னு அவன் அம்மாவை எதிர்த்து பேச முடியாம தவிச்சிட்டு இருந்தான். அவ ஒன்னும் பணத்துக்காக வரலமா, என் கட்டாயத்திலையும் அவங்க அப்பா நிர்பந்தப்படுத்தினதாலதான் அவன் வந்தா. இதுல அவளுக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. அதுவும் இல்லாம நாங்க யாருமே அவளோட சம்மதத்தை கேட்டு நடக்கல. எங்க இழுப்பறிக்கு அவ கையில ஆடுற பொம்மை போல இருக்கா, அவ்வளவுதான். காரணம் எல்லாம் ஒண்ணுதானே. அவளுக்காக வந்தா என்ன, அவன் அப்பனுக்காக வந்தா என்ன, எல்லாம் பணத்துக்காக தானே வந்திருக்கா. இதுல பிடிக்கிறதுக்கும் பிடிக்காம போறதுக்கும் என்ன இருக்கு? நம்ம பேசுறது ஒன்னும் அவ விருப்பத்தை பத்தி இல்ல, பணத்தை பத்தி தான். அவ அப்பா சொன்னான்னு சம்மதிச்சவ என்ன வேணாலும் செய்வாள்ல. அவ அப்பா திரும்ப வேற எதையாவது பண்ண சொன்னா, இல்ல வேற எங்கேயாவது போக சொன்னா அதையும் பண்ணுவாளோ? அவன் கோபத்துல அம்மான்னு கத்திட்டான். வாய்க்கு வந்த மாதிரி பேசாதீங்க, வயசுக்கு ஏத்த மாதிரி பேசுங்க. உங்க மகன் கிட்ட பேசுறீங்கன்ற நினைப்பு இருக்கட்டும். எதுவா இருந்தாலும் பரவாயில்லடா, நீ முதல்ல அவளை வீட்டை விட்டு அனுப்பு. இனி அவ இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. லக்ஷ்மி கராரா சொன்னா. நான் அவளை எல்லாம் வெளியே அனுப்ப முடியாது. உங்களுக்கு வேணும்னா நீங்க வீட்டை விட்டு வெளியில போங்க. நான் இது மாதிரி உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு தான் ரொம்ப பொறுமையா இருந்தேன். ஆனா என்ன நீங்க பேச வச்சிட்டீங்கம்மா. ஓ, ரொம்ப நல்லா இருக்குப்பா. பெத்த அம்மா என்னை விட நேத்து வந்து உனக்கு பெருசா போயிட்டால, அந்த ஒழுக்கம் கெட்டவதான் உனக்கு முக்கியமா போயிட்டா. உன்னை இப்படியெல்லாம் பேச வைக்கிறது உண்மையிலேயே உன்கிட்ட இருக்க பணமா இல்ல அவளுடைய உடம்பா? அப்பவே அவ சொன்னா, இவளை வீட்டை விட்டு அனுப்புனீங்கன்னா உங்க புள்ள உங்களை வீட்டை விட்டு அனுப்பிடுவாருன்னு. ஆனா அது மாதிரி தானே இப்ப ஆயிடுச்சு. அம்மா, தயவு செய்து வார்த்தைகளை விடாதீங்க. உங்களுக்கு யார் சொன்னது அவ நடத்த கெட்டவன்னு? வேற யார் சொல்லுவா? எல்லாம் அவ அண்ணி தாண்டா சொன்னா. இது மாதிரி ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்காளாமே. பணத்தை பிடுங்கிக்கிட்டு அவங்கள மிரட்டி அனுப்பிடுவாங்களாம். அப்படி இல்லைன்னா கொலை செய்ய கூட துணிவாங்களாமே. இவ்வளோத்துக்கும் நீ மூணாவதா அவங்க கிட்ட மாட்டியிருக்கேன்னு சொன்னான். அதான் அவளை வீட்டுக்குள்ள சேர்க்காம வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுங்கன்னு என்கிட்ட சொன்னான். திவாகருக்கு அப்போதான் எல்லாமே புரிஞ்சுது. ஓ, இது எல்லாம் அவங்க அண்ணியோட வேலை தானா? அடி பாவி, உனக்கு என்னடி அவ தப்பு பண்ணா? அவளால தானே இன்னைக்கு நீ அந்த வீடு வாசல்ல ராணி மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க.
நீங்க இப்படி தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கு காரணமும் அவதானே. அப்படி இருந்தும் அவளை இப்படி வாய்க்கு வந்தபடி இவ்ளோ தப்பு தப்பா சொல்லியிருக்கியே. கீதாவை நினைக்க நினைக்க அவனுக்கு ஆத்திரமா வந்தது. இப்படி ஒரு அப்பா, அண்ணன், அண்ணி எதுவும் பேச முடியாம, அம்மா தேவையில்லாத பேச்சுக்கள் எதுக்கு, இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க, இல்லைன்னா நான் என்ன மாதிரி முடிவெடுப்பேன்னு எனக்கே தெரியாது. அதை உங்ககிட்ட சொல்லக்கூட மாட்டேன், நேரா செஞ்சு காட்டுவேன். முதல்ல அவங்க எல்லாரையும் வீட்டை விட்டு அனுப்புங்க. ஏண்டா தெருவில் கிடந்த எவ்வளோ ஒருத்தி இந்த வீட்டில் இருக்கலாம், நமக்கு சொந்தமானவங்க உரிமை உள்ளவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா? அப்படி என்னடா உனக்கு சொக்குப்பொடி போட்டா? அவங்களும் சலிக்காம கேட்டாங்க. அம்மா இப்படி பேசி திவாகர் கேட்டதே இல்லை. ஏம்மா நான் சொல்றத நம்ப மாட்டீங்க? அறிமுகமே இல்லாத யாரோ ஒருத்தி சொல்றதை கேட்டு என்கிட்ட சண்டை போடுறீங்க. எந்த பாவமும் அறியாத அவ மேல இவ்வளோ பழிச்சொல் போட்டு அவளை இப்படி திட்டி தீக்கிறீங்க. உண்மையிலேயே நிரூபா தப்பானவன்னு சொல்றீங்களா? இல்ல உங்க தம்பி பொண்ண என் தலையில கட்டுறதுக்காக நீங்க சும்மா போடுற வேஷமா இது? அவ மேல இப்படி பழி போட்டாதான் நான் எல்லாத்தையும் நம்புவேன்னு நினைக்கிறீங்களா? முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அவளோட இந்த நிலைமைக்கு முழு காரணமே நான் தான். எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லடா. இப்ப நீ எனக்கு ஒரு முடிவு சொல்லிதான் ஆகணும். ஏற்கனவே எனக்கு ஆபீஸ்ல தலைக்கு மேல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இதுல வீட்டுல நீங்க வேற ஏமா தேவையில்லாம எனக்கு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? என் முடிவை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அதை பத்தி பேச எனக்கு விருப்பம் இல்லை. நான் வேலை விஷயமா வெளியூருக்கு கிளம்புறேன். வர்றதுக்கு மூணு நாள் ஆகும். எதுவா இருந்தாலும் நான் வந்த பிறகு இதை பத்தி பேசிக்குவோம். நான் வர்ற வரைக்கும் இதை பத்தி வேற யாரும் பேசவும் கூடாது. நிரூபாவை நீங்க எதுவும் திட்டவும் கூடாது சொல்லிட்டேன். அம்மா கிட்ட கண்டிப்போட சொல்லிட்டு திவாகர் நிரூபா ரூமுக்கு வந்தான். நிரூபா அவன் கூப்பிட்டதும் நிமிர்ந்து பார்த்தா. அவ கண்களையே உத்து பார்த்தான். அவளோட பார்வைய வேற திசை பக்கம் திருப்பி வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. எப்படியும் இப்ப பேசின விஷயங்களெல்லாம் அவளும் கேட்டுதானே இருப்பா. ஒன்னும் இல்ல, நான் வேலை விஷயமா வெளியூர் போறேன், ரெண்டு மூணு நாள்ல வந்துருவேன், நீ பத்திரமா இரு, உடம்ப பாத்துக்கோ. அவன் இது மாதிரி சொல்றதே இதுதான் அவளுக்கு முதல் முறை. இத்தனை நாள் இல்லாம இப்ப எதுக்கு சொல்லிட்டு போறாரு அவளே நினைச்சுக்கிட்டா. நிரூபா, நல்லா யோசனை பண்ணி ஒரு முடிவு பண்ணி வை. இங்க நடக்கிற பிரச்சனை எல்லாம் உனக்கு தெரியும். நான் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவா இருக்கேன். அதனால நீயும் நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவெடு. நான் வரும்பொழுது எனக்கு ஒரு நல்ல முடிவா சொல்லு. அவன் பேச பேச அருவருப்புல அவ முகம் சுழிச்சா. முகத்தை வேற பக்கமா திருப்பிக்கிட்டா. அவனுக்கு இந்த அலட்சியத்தை தாங்க முடியல. கோபம்தான் வந்தது. அவளுக்காக அவங்க அம்மா கிட்ட எவ்வளவு சண்டை போட்டுட்டு வந்தா இவ இப்படி நடந்துக்கிறாளேன்னு. ஆனா கோபப்படுறதுக்கு அவனுக்கு நேரம் இல்லையே. எல்லா கோபத்தையும் அடக்கிக்கிட்டு, நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ எதுவுமே பதில் சொல்லாம அமைதியா இருக்க. எதுக்குங்க ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் பண்ணவளெல்லாம் நீங்க மூணாவதா கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறீங்க?
ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு வேற யாரும் கிடைக்கலையா என்ன? உங்களுக்கு இருக்க பணத்துக்கு எல்லாம் கியூல நிற்பாங்க. அதனால என்னையெல்லாம் நீங்க கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். அதோட எனக்கும் எங்ககிட்ட வேலை பார்த்த ஒரு வேலைக்காரனை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை. என்னவே இன்னைக்கு நீங்க இவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் வேலைக்காரன் வேலைக்காரன் தான். அதனால அப்படியே இருங்க. அவளும் கோபமா கத்தினான். அவன் தன் புருவத்தை உயர்த்தி, ஏன் இவ்வளோ மாசம் என் கூட இருக்கியே, அப்பெல்லாம் இந்த வேலைக்காரனை தெரியலையா? என் பணத்தை உங்க அப்பா கை நீட்டி வாக்கும் பொழுது வேலைக்காரன் கிட்ட கை நீட்டுறோமேன்னு அப்போ உங்களுக்கு தெரியலையோ? சொத்தை எல்லாம் நான் திருப்பி தரும் பொழுது கூட வேலைக்காரன் தந்ததுன்னு உங்களுக்கு தெரியலையா? என்னை கல்யாணம் பண்ணிக்கும் பொழுதுதான் நான் உனக்கு வேலைக்காரனா தெரியறேனா? இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நான் வந்து பேசிக்கிறேன் கோபமா சொல்லிட்டு அறைய விட்டு வெளியே வந்தான். அவன் அம்மா அவசர அவசரமா அவன்கிட்ட வந்து, சரி நீ திரும்பி வர வரைக்கும் மாமா இங்க இருக்க சம்மதமா உனக்கு? அவன் அவங்க அம்மாவை பார்த்துட்டு, சரிம்மா எனக்கு சம்மதம் தான், என்னமோ பண்ணுங்க அப்படின்னு அவன் சலிப்பா சொல்ல, வெளியே வந்த நிரூபாவோட காதுல அவன் சரின்னு சொன்னது மட்டும் கேட்க, அப்போ அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க இவனுக்கும் விருப்பம் இருக்க போய் தானே சரின்னு சொல்றான். அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து நல்லவ மாதிரி நடிக்கிறான்? என்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு எதுக்கு கேட்கணும்? ஒருவேளை நான் சரின்னு சம்மதம் சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பான்? இதுவா இருந்தாலும் நான் என்ன நினைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் பிரச்சனை எதுவும் பண்ணுவேனான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் என்கிட்ட வந்து கேட்டானோ? சீ, இவன் கூட மாறிட்டானோன்னு நான் கூட தப்பா நினைச்சிட்டேன். நான் செத்தாலும் உன் மூஞ்சிலே முழிக்க கூடாது. துரோகி, நயவஞ்சகன், பயத்துல தெரியாம செஞ்ச ஒரு தப்புக்கு எனக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்க. அவன் இப்படி சொன்னாலும் அவளோட மனசாட்சி அவளை கேட்டுது. அவனா உனக்கு தண்டனை கொடுத்தான்? அவன்கிட்ட உன்னை தள்ளி தண்டனை கொடுத்தது யாரு? உன் அப்பாவும் அண்ணாவும் தானே. அவங்க பண்ற தப்பு உனக்கு பெருசா தெரியலல? அவன் கேட்டதும், போடா நீயும் உன் பணமும், எனக்கு என் பெண் தான் இந்த உலகத்திலேயே வசதி, என் சொத்து எனக்கு வேண்டாம், என் பெண்ணு தான் எனக்கு பெரிய சொத்து, எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோன்னு அவன் மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருந்தா உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? இவ்வளோ பெரிய உலகத்துல பிழைக்கிறதுக்கா வழி இல்லை, கூலி வேலை செஞ்சாவது பிழைச்சிருக்கலாமே. இவ்வளோ பெரிய தப்பையும் துரோகத்தையும் செஞ்சது உன் அப்பாவும் உன் அண்ணாவும். ஆனா பழிய நீ அவன் மேல போடுறியா? உண்மையிலேயே சொல்லு, அந்த நயவஞ்சகன் யாரு? இவனா உன் அப்பாவா? அவ மனசாட்சியே அவளை கேட்டாலும் அவளால பதில் சொல்ல முடியல. கண்களை இறுக மூடிக்கிட்டா. என் வாழ்க்கையில வந்த எல்லாருமே தப்பானவங்க தான். என் அம்மா இருந்திருந்தா எனக்கு ஏதாவது வழி கிடைச்சிருக்கும். அவங்க எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க, பொண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும்னு. நான் தான் அவங்க பேச்சை கேட்கவே இல்லை. இப்ப அதுக்காகத்தான் இவ்வளோ அனுபவிக்கிறேன். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செஞ்சு என்ன பயன்? நான் அன்னைக்கு செஞ்ச தப்பு மட்டும் என் அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்தா என்ன தானே கண்டிப்பா கண்டிச்சிருப்பாங்க. ஒருவேளை அப்படி நடந்திருந்தா இன்னைக்கு இவ்வளோ தூரம் இவ்வளோ பிரச்சனைகள் ஆகாம இருந்திருக்குமே. நானும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க வேண்டியது இல்லையே. அம்மா என்ன மன்னிச்சிருமா, அன்னைக்கே உன் பேச்சை நான் கேட்டிருக்கணும்னு படுக்கையில படுத்துக்கிட்டு தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருந்தா. எவ்வளோ நேரம் புரண்டு புரண்டு படுத்து கூட அவளுக்கு தூக்கமே வரல. விடிய விடிய அழுதுகிட்டே இருந்தா. அப்புறம் எப்போ தூங்கினான்னு அவளுக்கே தெரியல. இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.